Audio Jungle. Audio Jungle.
நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது ஆண் பெண் குழந்தை பிறத்தல். அதாவது ஒருவருக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டுமா அல்லது பெண் குழந்தை பிறக்க வேண்டுமா என்பதை பற்றி நாம் ஜாதக ரீதியாக எப்படி தெரிந்து கொள்வது என்பதை பற்றி நாம் இங்கே பார்க்கலாம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் போன்ற ராசியில் சஞ்சரித்தால் அவர்களுக்கு ஆண் குழந்தையும், அதுவே செவ்வாய் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மீனம் ஆகிய ராசிகளில் சஞ்சரித்தால் அவர்களுக்கு பெண் குழந்தையும் பிறக்கக்கூடும். சந்திரன், சுக்கிரன் போன்றவர்கள் பெண் ராசியில் சஞ்சரித்து அதுவே லக்னமாயின் அவர்களுக்கு பெண் குழந்தையே பிறக்கும். ஆண் ராசியின் பின் ஓரையும் பெண் ராசிகளின் முன் ஓரையும் சந்திர ஓரையாகும். இக்காலத்தில் பெண் குழந்தையே பிறக்கும். பெண் ராசியில் ஒற்றித்த நவாம்சத்தில் பெண் பிறக்கும். லக்னத்தில் பெண் கிரகங்கள் இருந்தாலும் பார்த்தாலும் பெண் பிறக்கும். சூரியன், செவ்வாய், குரு ஆகிய ஆண் கிரகங்கள் இரட்டை ராசியில் இருந்தாலும் பெண்ணே பிறக்கும். சந்திரன், சுக்கிரன் போன்ற பெண் கிரகங்கள் ஆண் ராசியில் நின்றால் ஆணே பிறக்கும். ஒற்றை ராசிகளின் முன் ஓரையிலும் இரட்டை ராசிகளின் பின் ஓரையிலும் ஆண் குழந்தையே பிறக்கும். ஆண் பெண் இன கிரகங்கள் கூடி லக்னத்தில் சஞ்சரித்தால் இவ்விருவரில் வலிமை பெற்ற கிரகத்திற்கு உரிய குழந்தையை பிறக்கும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.